திருநங்கைகள் என்று அழைக்கப்படும் மாற்று பாலினத்தவரின் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணம் கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழா. திருநங்கைகளோட உணர்வோடு இணைந்த ஒரு சமுதாய சடங்காக இந்த விழா நடத்தப்படுது. கூத்தாண்டவர் கோயிலின் வரலாறு பார்த்திங்கன்னா மகாபாரத போர் காலத்திலிருந்தே தொடங்குது. இந்தியாவில் உள்ள திருநங்கைகள் மத்தியில் புகழ்பெற்ற புண்ணியத்தலமாக விளங்கக்கூடியது தான் இந்த கூவாகம் கூத்தாண்டவர் கோவில். இந்த கூத்தாண்டவர் கோயில் எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கோவில். Hi hello friends, welcome to our channel T N empty star. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கூவாகம் கூத்தாண்டவர் கோயில் திருவிழாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகே உள்ளது கூவாகம் கூத்தாண்டவர் திருக்கோயில். உலக பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழா சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவில் பங்கெடுப்பதற்காக இந்தியா மட்டும் இல்லாமல் அண்டை நாடுகளிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் வருவாங்க. திருநங்கைகள் கொண்டாடப்படும் விழாக்களில் இந்த திருவிழா மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த திருவிழாவை ஒட்டி ஒன்றாக சங்கமிக்கும் திருநங்கைகள்லாம் தங்களுக்குள்ள கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்திருப்பதோடு புத்துணர்வையும் பெறுகிறார்கள். கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழா பார்த்தீங்கன்னா ஏன் திருநங்கைகளுக்கு இவ்வளோ முக்கியமான திருவிழாவாக கருதப்படுதுன்றத அதோடைய வரலாறை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாபாரத குருஷேத்திர யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்களுக்கு வெற்றி கிடைக்க எந்த குற்றமும் இல்லாத சகல லட்சணமும் பொருந்திய ஒரு மனிதனை முதல் பலியாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆருடம் சொல்லுது. ஆருடனா ஜோசியம். பாண்டவர்கள் தரப்பில் அதற்குரிய சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவர்கள் அர்ஜுனன், கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனின் மகனான அரவான். அர்ஜுனருக்கும் நாகக்கண்ணிக்கும் மகனாக பிறந்தவர் தான் இந்த அரவான். அர்ஜுனரும் கிருஷ்ணரும் இந்த போருக்கு முக்கியமானவர்கள் என்பதால் அரவானை பலி கொடுக்கலாம் என முடிவு செய்கிறாங்க. அதற்காக அரவானை அன்னைக்கு அனுமதி கேட்கும்போது சில கோரிக்கையுடன் அவரும் வந்து சம்மதிக்கிறாரு. அதில் ஒன்று தான் தனது இறுதி ஆசையாக ஒரு பெண்ணுடன் ஒரு நாள் இல்லற வாழ்வை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாரு. உடனே அரச குலம் தொடங்கி சாமானியர்கள் வரை எல்லா இடங்களிலும் இவருக்கு பெண்ணு தேடுறாங்க. ஒரு நாள் இல்லறம் நடத்தி விட்டு சாக போகிறவனுக்கு எப்படி கழுத்தை நீட்டுவது என்று எந்த பெண்ணுமே அவர் வந்து சம்மதிக்கலை. இறுதியாக கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணக்கிறாரு. தனது ஆசைப்படி ஒரு நாள் இல்லற வாழ்வுக்கு பின்னாடி பலிக்காலம் புகறாரு அரவான். கணவனை இழந்த மோகினி விதவை கோலம் தரிக்கிறார். ஆணான கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்ததன் அடிப்படையில் கூவாகம் திருவிழாவின் போது திருநங்கைகள் தங்களை மோகினியாக கருதி தாலி கட்டி கொள்கின்றனர். மறுநாள் அரவான் பலி கொடுக்கப்பட்டதும் தாலி அறுத்து விதவை கோலம் பூணுகின்றனர். உலக பிரசித்தி பெற்ற இந்த திருவிழா கூவாகத்தில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. பதினெட்டு நாள் காப்பு கட்டி சாகை வாரத்தல் வந்து பண்ணுவாங்க. அதாவது அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பதினெட்டு நாள் காப்பு கட்டியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாளும் உற்சவமும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதம் படிப்பதும் இந்த கிராமத்தில் வந்து வழக்கமாக இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரவு சாமி கண்ணு திறக்கப்பட்டதும் கூத்தாண்டவராகிய அரவானை கணவனாக நினைத்து கோவிலின் அர்ச்சகர் கையால் திருநங்கைகள் வந்து அனைவரும் தாலி கட்டிக்கிறாங்க. அன்று இரவு முழுவதும் தங்கள் கணவனை வாழ்த்தி பொங்கல் வைத்து கும்மி அடித்து ஆட்டமும் பாட்டமுன்ட்டு கொண்டாட்டமாக இருப்பாங்க, மகிழ்ந்திருப்பாங்க. அரவானுடைய இரவு களியாட்டம் பொழுது பொழுது முடிவடைந்ததும் நல்லா அலங்கரிக்கப்பட்ட தேரில் அரவான் சிற்பம் வைக்கப்பட்டு கூத்தாண்டவர் கோயிலிருந்து கொலைக்களமான அமுதக்களம் கொண்டு செல்லப்படும். பலியாகும் போது அரவானை பார்த்து திருநங்கைகள் வந்து ஒப்பாரி வைத்து அழுவார்கள். அமுத காலத்தில் அரவானுடைய தலை துண்டிக்கப்பட்டதும் திருநங்கைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா முதல் நாள் தாங்கள் கட்டி கொண்ட தாலியை அறுத்து பூ எடுத்து வளையல் உடைத்து வெள்ளை புடவை உடுத்தி விதவை கோலம் கொள்வார்கள். அதனைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி அன்னி பார்த்தீங்கன்னா தர்ம பட்டாபிஷேகத்தோடு திருவிழா நிறைவு பெறும். தேரோட்டத்திற்கு முன்பாக திருநங்கைகளுக்கான அழகு போட்டியும் நடத்தப்படும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.